திருப்பாவையில் இருபத்தி மூன்றாவது பாடலை பார்க்கிறோம். இயற்கையை எழில்மிகு தமிழில் எடுத்தளித்த பெருமைக்குரியவர்தான் ஆண்டாள் நாச்சியார். பிற உயிரினங்களின் வாழ்க்கையை, அதன் சிறப்பை அழகுற திருப்பாவையில் பதிவு செய்திருக்கின்ற போக்குகளையும் நாம் பார்க்க முடிகிறது. இந்த பாடலில் காட்டிலே ஒரு மலை குகையிலே, அந்த குகையின் உட்புறமாக உறங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆண் சிங்கம், ஒரு பெண் சிங்கம், அவற்றின் வாழ்க்கை, அதனுடைய காட்சி, அதன் உறக்கம், விழிப்பு, அதனுடைய செயல்கள், இவற்றையெல்லாம் உள்ளது உள்ளபடி படம் பிடித்து காட்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார். இவற்றையெல்லாம் அவர் காற்றுக்குள் சென்று குகைக்குள் சென்று பார்த்தாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அவர் அவ்வாறு உணர்கிறார். இறைவன் எப்படி உறங்குவான், இறைவனோடு நப்பின்னை எப்படி உறங்குவான், இறைவன் எப்படி எழுந்து வருவான், எம்பெருமான் நாராயணன், இவற்றை காட்சிப்படுத்துவதை தான் அதை வச்சுக்கிறேன். இரண்டையும் ஒப்பிட்டு பேசுகிறேன். இது போன்ற பாடல்களை படிக்கின்ற பொழுதே நமக்கு ஆண்டாள் நாச்சியாரின் எழில்மிக்க அந்த தமிழ், அழகுமிக்க தமிழ், சொல்வளம், இவற்றையெல்லாம் வியக்காமல் இருக்க முடியாது. தமிழ்தாய் அதற்குத்தான் ஆண்டாளை தந்திருக்கிறார். நீ அழகு தமிழை இந்த பிரபஞ்சத்திற்கு உணர்த்து என்பதற்காகவே ஆண்டாளை அவதரிக்க வைத்தாள் என்றெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளலாம். திருமகளின் வடிவமாக ஆண்டாள் காட்டப்படலாம். ஆனால் நம்மை பொறுத்தளவில் தமிழின் வடிவமாக ஆண்டாளை நாம் பார்க்கலாம். மாரி மழை முழைஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். மாரி மழை முளைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. மழைக்காலம், காட்டிலே இருக்கின்ற மலை குகை, அந்த குகைக்குள் ஒரு ஆண் சிங்கம் தன் பெண் சிங்கத்தோடு உறங்குகிறது. உறங்கிக் கொண்டிருந்த ஆண் சிங்கம் தான் நெடுநேரம் உறங்கிவிட்டோம் என்பதை நினைத்து கண் விழிக்கிறது. தன் நெருப்பு போன்ற விழிகளை உருட்டி விழித்து எழுகிறது. பிடரி மயிரை சிழுப்புகிறது. சோம்பல் முறிக்கின்றது. அந்த காடே அதிரும் வண்ணம் குகைக்குள் இருந்து பெரும் முழக்கமிட்டு புறப்பட்டு வருகிறது. எம்பெருமானே, நாராயணனே, நந்தகோபனின் மகனே, யசோதை பிராட்டியின் இளஞ்சிங்கமே, நீ நப்பின்னையோடு உறங்கிக் கொண்டிருக்கிறாய். எப்படி இந்த சிங்கம் மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு வருமோ அதை போல் நீயும் புறப்பட்டு வா. நீ புறப்பட்டு வருகின்ற பொழுது அதிர்வுகள் ஏற்பட வேண்டும். காயாம்பு போன்ற மேனியை உடையவனே, நீ பூவை பூவண்ணா. இந்த சீரிய சிங்காசனத்திலிருந்து அழகிய வேலைப்பாடுகளுடைய சிங்காசனம் இது. சிங்கத்தை போல் புறப்பட்டு வந்து சிங்கம் போல் அமர்ந்திருந்து நாங்கள் எதற்காக வந்திருக்கின்றோம் என்பதை கேட்டு ஆராய்ந்து நீ எங்களுக்கு அருள வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த இருபத்தி மூன்றாவது பாடலிலே நமக்கு கருத்துரைக்கிறார்.